வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது ஒரு அக்கவுண்டபிலிட்டி பார்ட்னர், ஒரு கூட்டாளி பொறுப்பு வச்சுக்கிறதுல என்ன சக்தி இருக்குன்னு. கூட்டாளி பொறுப்பு, வாழ்வும் தொழிலும், இந்த உறவு உங்க தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, தொழில் வாழ்க்கையும் சரி, எப்படி இன்னும் பெட்டர் ஆக்குதுன்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம்.
ஓகே, கண்டிப்பா. இது வந்து இப்போ இருக்கிற சூழல்ல ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம இலக்குகளை நோக்கி போகும்போது கவனச்சிதறல்கள் வரதான் செய்யும். அங்கதான் வந்து இந்த மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் தேவைப்படுது, எடுத்த முடிவுகள்ல உறுதியா நிக்கிறதுக்கு.
ஆமா. முதல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில இதோட தாக்கம் என்னன்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு, தினமும் காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், இல்ல எக்ஸசைஸ் பண்ணணும்னு நாம நிறைய தடவை முயற்சி பண்ணுவோம். ஆனா தடுமாறுவோம் இல்லையா? சும்மா ஒருத்தர்கிட்ட ஹே, நான் எந்திரிச்சிட்டேன்னு சொல்றதுக்கே வெற்றி வாய்ப்பு அதிகமாகுதுன்னு. அது எப்படி?
ம் அதுக்கு முக்கிய காரணம் வந்து நிலைத்தன்மை மற்றும் ஒழுக்கம், கன்சிஸ்டன்சி அண்ட் டிசிப்ளின். நம்ம மனசு சோர்வா இருக்கு, இல்லனா மூட் இல்ல அப்படின்னு தோணும்போது கூட, சரி இன்னொருத்தர் நம்மள ஃபாலோ பண்றாங்க, அவங்க கிட்ட சொல்லணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிடுறோம். உத்வேகம் குறையலாம், ஆனா ஒழுக்கம்தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும்.
கரெக்ட்.
அந்த ஒழுக்கத்தை உருவாக்க இந்த பார்ட்னர்ஷிப் ஒரு நல்ல கருவி.
இது ரொம்ப உண்மை. அதோட அந்த சப்போர்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட், ஆதரவும் ஊக்கமும் கிடைக்குது இல்லையா? சில நேரம் நமக்கு தெரியாத நம்மளோட குறைகளை, அதாவது பிளைண்ட் ஸ்பாட்ஸ், அவங்க சுட்டி காட்டும்போது அது நேர்மையான ஃபீட்பேக்காக இருக்கும். இந்த ஃபாஸ்டர் பர்சனல் growth, வேகமான தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம் அந்த ஃபீட்பேக், ஆனா வளர்ச்சிக்கு தேவைதானே?
நிச்சயமா நிச்சயமா. அந்த நேர்மையான கருத்து கரெக்டா மரியாதையோட சொல்லப்படும்போது நம்மள நாமளே சரி செஞ்சுக்க அது ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி, இப்போ தொழில் வாழ்க்கைக்கு வருவோம். இங்க இது எப்படி உதவுது? இங்க தான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்னு தோணுது. இன்க்ரீஸ் ப்ரொடக்டிவிட்டி பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கு. உற்பத்தி திறன் அதிகரிக்குமா?
ஆமா, ரொம்ப சிம்பிள். நம்ம செய்ய வேண்டிய ஒரு வேலைய யாரோ ஒருத்தர் ட்ராக் பண்றாங்கன்னு நமக்கு தெரிஞ்சாலே போதும். அந்த வேலைய தள்ளி போடுற பழக்கம் வந்து அது குறையும். அந்த ரிப்போர்ட் முடிஞ்சுதா அப்படின்னு ஒருத்தர் கேட்பாங்கன்னு தெரிஞ்சா நம்ம கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுவோம்.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
இதை இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா பெட்டர் டிசிஷன் மேக்கிங், அதாவது சிறந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கும், அப்புறம் ஸ்ட்ராட்டஜிக் அலைன்மெண்ட், நம்மளோட செயல் திட்டங்கள் சரியா நம்ம குறிக்கோள்களோட போதான்னு பாக்குறதுக்கும் இது உதவும். எப்படின்னா, நாம ஒரு ஐடியாவோட வர்றோம்னு வச்சுக்கோங்க. நம்ம பார்ட்னர் அதை கேள்வி கேட்கலாம், இல்ல அதுல இருக்கிற ஓட்டைகளை சுட்டி காட்டலாம். இது நம்ம யோசனையை இன்னும் தெளிவாக்கும். சில சமயம் நாம நம்ம பெரிய இலக்குகளை விட்டு விலகி சின்ன விஷயங்கள்ல மாட்டிக்கிறோம் இல்லையா?
ஆமா.
அதை தடுக்கவும் இது உதவும். நீங்க மெயின் விஷயத்துல இருந்து விலகுறீங்களா அப்படின்னு அவங்க கேட்கலாம்.
கரெக்ட். அந்த ஃபோக்கஸ் மெயின்டைன் ஆகும். மன அழுத்த மேலாண்மை, பிசினஸ்ல இல்ல வேலையில பிரச்சனைகள் வரும்போது அத பத்தி பேச ஒரு ஆள் இருந்தா அந்த பாரம் கொஞ்சம் குறையிற மாதிரி தோணுமா?
கண்டிப்பா. அந்த தனிமையில சுமக்கிற உணர்வு குறையும். சவால்களை பகிரும்போது அது பாதியாகும். அது மட்டும் இல்லாம growth and scaling support, தொழில் வளர்ச்சி, விரிவாக்கம், இதுக்கெல்லாம் கூட பிரெயின் ஸ்டார்மிங் பண்றதுக்கு, புது ஐடியாக்களை டிஸ்கஸ் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல பார்ட்னர் ரொம்ப பெரிய பலம்.
அப்போ இங்க முக்கியமானது சரியான பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறது.
எக்ஸாக்ட்லி, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, அது என்னென்ன குணங்கள்? ஒரு நல்ல அக்கவுண்டபிலிட்டி பார்ட்னர் எப்படி இருக்கணும்?
முதல்ல ரொம்ப நம்பகமானவரா இருக்கணும். நம்ம சொல்ற விஷயங்களை ரகசியமா வச்சுக்கணும். அப்புறம் பரஸ்பர வளர்ச்சிக்கு உண்மையிலே ஒரு கமிட்மெண்ட்டோட இருக்கணும். ரெண்டு பேர் வளர்ச்சிக்கும் உதவணும். நேர்மையா ஃபீட்பேக் கொடுக்கணும், ஆனா அத மரியாதையா சொல்லணும். சொன்னா சொன்ன மாதிரி செய்யற நம்பகத்தன்மை வேணும். கடைசியா இது ரொம்ப முக்கியம், தேவைப்பட்டா நம்ம தப்ப சுட்டி காட்டவோ இல்ல நம்மள ஒரு உழுக்கு உழுக்கவோ தயங்கக்கூடாது.
சரியா அமைஞ்ச ஒரு கூட்டாளி பொறுப்புங்கிறது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்ம வளர்ச்சியை பயங்கரமா வேகப்படுத்துற ஒரு டூல். இது வெறும் சப்போர்ட் மட்டும் இல்ல, இது ஒரு செயலுத்தி. ஆமா தானே?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. தொழில் குரு கூட்டாளி பொறுப்பு திட்டம், thozhilguru accountability partnership program பத்தி இப்ப சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு முறையான அமைப்பு இருக்கும்போது சரியான பார்ட்னரை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த உறவை எப்படி வெற்றிகரமா கொண்டு போறதுக்கும் ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்க வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு சீக்கிரமா கொண்டு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒருவேளை இது உங்களுக்கு சரியா இருக்கலாம். தொழில் குருவை உடனடியா தொடர்பு கொள்ளணும்னு நீங்க ஃபீல் பண்ணா இதோ அவங்க WhatsApp number plus ninety one seven three five eight two double five six four nine கேட்டு பாருங்க.
ஆமா. உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி மனசுல வச்சுக்கோங்க. உங்க இலக்குகளை அடையறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாங்கங்கிறத தாண்டி உங்க ஒட்டுமொத்த முன்னேற்றத்திலையும் உண்மையா அக்கறை காட்டுற ஒருத்தர் உங்க கூட இருந்தா அது நீங்க பிரச்சனைகளை பார்க்கற விதத்தையும் உங்க திறனையும் எந்த அளவுக்கு மாத்தும் யோசிச்சு பாருங்க. உடனடியா உங்களுக்கு இப்படி ஒரு பார்ட்னர் வேணும்னு தோணுச்சுன்னா மறக்காம தொழில் குருவை வாட்ஸ்அப்ல plus nine one seven three five eight two five five six four நைன்க்கு contact பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு வழிகாட்டலாம்.